அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கக்கூடிய மூன்று முத்தான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது திக்ரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் உடனடியாக நீக்கக்கூடியது. இரண்டாவது திக்ரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நமக்கு வசமாக்கி கொடுக்கக்கூடிய திக்ரு. மூன்றாவது திக்ரு நம்முடைய கடன்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய திக்ரு. மூன்றுமே முத்தான திக்ருகள். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கீங்க, உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ஒழு செஞ்சுட்டு நல்ல முறையில் நீங்கள் கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து இந்த மூன்று தஸ்பீகளை ஓதி முடிங்க. ஓதிய முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைத்து விடுவான். உங்களுடைய கடன் பிரச்சனையும் அல்லாஹாலா லேசாக்கிடுவான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹாலா உங்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. அந்த உதவிகளை தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ இந்த திக்கரை ஓதும் போது அந்த உதவிகள் நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்குது. இப்போ அந்த முத்தான மூன்று திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதலாவது திக்ரு நியாமல் மௌலா ஒன் நியாமன் நசீர். இது நம்மள பலருக்குமே தெரியும் தானே. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் உதவி செய்பவர்களில் மிக்க மேலானவன். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் ஐநூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அதற்கு பிறகு வல்லாஹு அசீசுன் துன் திகாம், அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், அடக்கி ஆள்பவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமம் கொண்ட இந்த திக்ரையும் நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இருநூறு முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு மூன்றாவது திக்ரு அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வகுனினி பி ஃபலுலிக்க அம்மன் சிவாக். அல்லாஹ்வே, ஹராமை விட்டு ஹலாலான உணவை ரிசுக்கை எனக்கு நசீபாக்கி தருவாயாக. இன்னும் உன்னுடைய அருளை கொண்டு யாரிடமும் தேவையற்றவனாக மாற்றி விடுவாயாக. அற்புதமான திக்ரு இது. கடன்களுக்கு மட்டும் கிடையாது, மொத்த தேவைகளுக்குமே இந்த திக்ரு போதுமானது. நிறைய பேர் நினைக்கிறாங்க இது கடனுக்காக மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு. கடனுக்காக ஓதக்கூடிய திக்ரு கிடையாது இது. அத்தனை தேவைகளுக்காகவும் ஓத வேண்டியது. இது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு திக்ருன்னே நான் சொல்வேன். எனவே யாருக்காவது தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை அதிக அளவு தஸ்பீஹ் செய்யுங்க.
இன்றைக்கு நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த மூன்றையுமே இந்த எண்ணிக்கையின்படி தஸ்பீஹ் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. கட்டாயம் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவிகள் கொடுப்பான், உங்களுடைய சிரமத்தை லேசாக்குவான், உங்களுடைய கடன்கள் கவலைகளை லேசாக்கிடுவான். இன்னும் யாவற்றையும் மிகைத்தவனாக இருக்கக்கூடியவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு வசமாக்கி தருவான். உங்களுக்கு பிடிச்சது மட்டும்தான் இனிமேல் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த அழகான ஒரு மூன்று திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அப்படி துவா செய்யும்போது உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.